அனைவருக்கும் வணக்கம். சாமாத்தியம். ஒரு நாட்டோட இளவரசர் மிக சிறந்த வாழ்வீச்சு வீரராக இருக்காரு. அந்த நாட்டோட மிக சிறந்த வாழ்வீச்சு வீரராக இருக்காரு. அவரோட வாழ்வீச்சுக்கு அந்த நாடே ஈடாகாது. அப்படிப்பட்ட ஒரு வீரர். ஒரு நாள் அவர் பயிற்சி எடுத்துட்டு இருக்கும்போது அவரை கடந்து ஒரு எலி ஒன்று போகுது. அந்த எலி மேலே குறிய வச்சு விடுறாரு. ஆனால் அந்த வாள் வந்து தப்பிருச்சு, எலி வந்து தப்பிச்சிருச்சு. உடனே அதே மாதிரி 2-3 தடவை ட்ரை பண்றாரு. அப்பயும் அந்த எலி தப்பிச்சுட்டே இருந்துச்சு. அதனால கொஞ்சம் சோகமா உட்கார்ந்துருப்பாரு. அந்த நாட்டோட அரசர் வந்து ஏன் இப்படி சோகமா உட்கார்ந்துருக்க அப்படின்னு கேட்டோன்னே, இந்த நாடே ஈடாகாத என்னோட வாழ்வீச்சுக்கு என்னோட குறியில இருந்து இந்த எலி எப்படி தப்பிச்சிச்சு, அதனாலதான் சோகமா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. இதுக்கு எதுக்கு வாழ்வீச்சு பயிற்சிலாம், நம்ம அரண்மனையில இருக்க பூனையே இந்த எலியை பிடிக்கிறதுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரண்மனையில இருக்க பூனைகளை கொண்டு வந்து விடுறாங்க எலியை பிடிக்க. அந்த பூனையும் முயற்சி பண்ணுது, அந்த பூனையாலையும் பிடிக்க முடியல. இதை பார்த்துட்டு இருந்த மந்திரி வந்து, அரசரே நீங்களுமா இப்படி யோசிக்கிறீங்க, இதுக்கெல்லாம் நம்ம நாட்டு பூனைங்க சரிப்பட்டு வராது, ஜப்பான் நாட்டு பூனைகள் தான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான் நாட்டு பூனைகள் வரவழைக்கப்பட்டு ஜப்பான் நாட்டு பூனைகளையும் வந்து எலியை பிடிக்க விடுறாங்க. அதுங்களாலையும் பிடிக்க முடியல, 2-3 தடவை ட்ரை பண்ணுச்சு. அதனால எல்லாரும் இப்படி இந்த மாதிரி ஒரு கலவரத்துல இருக்கு, பிடிக்க முடியல பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலவரத்துல இருக்கும்போது அந்த அரண்மனையில இருக்க ஒரு காவலாளி ஒருத்தர், இந்த எலியை பிடிக்கிறதுக்கு எதுக்கு ஜப்பான் நாட்டு பூனைகள்லாம் வேணும் அரசே, இதுக்கு எங்க வீட்டு பூனையே போதும் அப்படின்னு சொன்னோட அரசருக்கு ஒரே வியப்பா இருக்கு. அரண்மனையில எல்லாம் சாப்பிட்டு வளர்ற பூனையால செய்ய முடியாததை சாதாரண வீட்டு பூனையால எப்படி செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே இளவரசர், நீ உன் வீட்டு பூனையை கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு காவலாளி கிட்ட. காவலாளி அவங்க வீட்டு பூனையை கொண்டு வந்துடுறாரு. கொண்டு வந்து விட்டோடனே அந்த பூனை ஒரே தடவையில லபக்குன்னு புடிச்சிருச்சு அந்த எலிய. அதுக்கு இளவரசர் கேக்குறாரு, உங்க வீட்டு பூனைக்கு எப்படி இவ்வளோ திறமை இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த காவலாளி சொன்ன பதில் இளவரசருக்கு சுருக்குன்னு உண்மையை உரைக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படி என்ன பதில் சொன்னாருன்னா, என் பூனைக்கு பெரிய திறமையோ பயிற்சியோ எதுவுமே இல்லை இளவரசரே, அதுக்கு பசி அவ்வளவுதான், அதனாலதான் அது ஒரே இதுல புடிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் அந்த இளவரசருக்கு புரியுது, ஏதாச்சும் ஒரு விஷயத்த நமக்கு செய்யணும்னா அதுக்கு தேவையான பசியும் ஆர்வமும் நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னு. நன்றி.